சென்னை மந்தவெளியில் காக்கை கூடு என்ற பெயரில் பதிப்பகம் நடத்தி வரும் இவர் இயற்கை ஆர்வலரும் கூட. பறவைகள், விலங்குகள் மற்றும் பூச்சிகளை இனம் காணும் நிகழ்ச்சிக்கு அவ்வப்போது ஏற்பாடு செய்வார். அது மட்டுமல்ல, புத்தக கண்காட்சியில் இவரது காக்கைக்கூடு பதிப்பக அரங்கத்தில் பறவைகள், விலங்குகள் மற்றும் பூச்சிகள் வந்து செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி குழந்தைகள் மட்டுமல்லாமல் அனைவரது கவனத்தையும் ஈர்ப்பவர். கடந்த சில ஆண்டுகளாகவே இவரது அரங்கத்தில் இந்த இயற்கை காட்சிகளை பார்க்க முடியும். மேலும் இவர் நிதி ஆலோசகராகவும் செயல்படுகிறார். வெறுமனே ஆலோசகராக இருந்து விடாமல் சிறுவர்கள் மத்தியில் சேமிப்பின் அவசியத்தை எடுத்துரைத்து வருகிறார். படிப்புடன் முதலீட்டையும் சொல்லிக் கொடுங்கள். பத்து ரூபாயை எந்த குறுக்கு வழியிலும் இல்லாமல் இருபது ரூபாயாக ஆக்கும் முறையை அறிமுகப்படுத்துங்கள் என்று சொல்லும் இவரை போன்றவர்கள் இன்றைய காலத்துக்கு அவசியமான தேவையான மனிதர்கள். இப்போதைக்கு திரு செழியன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உணவு ஒழுக்கம் இந்த தலைப்பே வந்து புத்தகத்தோட முழுமை என்ன குறிப்பிடுதுன்னு தெரிய வந்திருக்கும். இந்த உணவு ஒழுக்கம் மனிதர்களுக்கு மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் இங்கே ஏற்றுக்கணும். ஏன்னா மனிதர்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்க தான் கடைசியாக இருக்காங்க. உணவு உயிரினங்களோட வரிசையில் பார்த்தீங்கன்னா மனிதன் தான் கடைசி தோன்றியது. அந்த மனிதன் கடைசியாக மனிதன் தான் என்ன நினச்சிக்கிட்டா நாம் தான் முதல் இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டான். அதுக்கு கீழே தான் மற்ற அத்தனை உயிரினமும் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு, சமூகத்தில் அப்படி பரப்பப்பட்டிருக்கு. அதுக்கு முன்பு இந்த உணவு ஒழுக்கத்தை நம்ம உயிரினங்களிலிருந்து பொருத்தி பார்க்கலாம். இப்போ மனிதன் மட்டும் பேசப்படக்கூடிய இந்த தலைப்பை உயிரினங்களுக்கும் பொருத்தி பார்ப்போம். எப்படி உயிரினங்களோட உணவு இருக்கு, அங்கிருந்து மனிதன் கிட்ட வர்றது வந்து பொருத்தமாக இருக்கும். இந்த புத்தகம் எதை ஆழமாக பேசுதுன்றதும் தெரிய வரும். உயிரினங்கள் எடுக்கும்போது இரண்டு மூன்று உயிரினங்களை உதாரணமாக எடுத்துக்கலாம். விலங்குகள் எடுத்துக்கலாம், பறவைகள் எடுத்துக்கலாம், நம்ம பூச்சிகளை எடுத்துக்கலாம். இந்த உயிரினங்களோட உணவு என்னன்னு பார்த்தா இந்த ஒழுக்கம் அப்படின்றதே ஒரு என் எப்படி, அதாவது எது இயற்கையாக இருக்குதோ அதை எடுப்பதே ஒழுக்கம்னு ஆக்கிட்டாங்க. மேலே வைக்கணும்.
இயற்கையாக இருக்குத நம்ம ஃபாலோ பண்ணுறதே ஒழுங்குன்னு ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த உயிரினங்களோட உணவு பழக்கத்தை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு புலியை கூட எடுத்துக்கலாம். நம்ம புலியோட உணவு வந்து இறை கொல்லிகள் தான், மற்ற உயிரினங்கள் தான் புலியோட உயிர் ஒரு இறை. பறவைகளுக்கு எடுத்தோம்னா இரண்டுமே கலந்தே இருக்கும், பூச்சிகளும் இருக்கும், தாவரங்களும் இருக்கும், பழமும் இருக்கும், எல்லாம் கலந்தே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு உயிரினத்தோட உணவுல எடுக்கும்போது இப்போ இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டதை இங்கே ஒப்பிட்டு பார்க்கலாம். நம்ம ஒரு புலியோட உணவு மான், இறை வந்து மானா இருக்கு. இது வந்து இயற்கையாக நமக்கு எப்படி இங்கே இயற்கையில கொடுத்த உணவை சாப்பிடுங்க, இயற்கையோடு ஒன்றி வாழுங்கன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி அந்த புலி வந்து இயற்கையாகவே அதோட உணவு மானு, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய உயிரினங்கள். இப்போ இந்த உயிரினங்களை தான் அது வந்து முதன்மையாக வச்சு இதுதான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு ஒரு பழமொழி கூட சொன்னாங்க. எதுக்குன்னா அதுக்கு இயற்கையாக இருக்கிற ஒரு உணவை தவிர்த்து வேற எந்த உணவுக்கிட்டும் போகாதுன்றதுக்காக ஒட்டி அந்த பழமொழி வருது. அங்கிருந்து பார்த்தோம்னா அது ஒரு மானை பிடிப்பதற்கு உலகத்திலே தனக்கான உணவை தயாரிக்கக்கூடிய ஒரே உயிரினம் மனிதன் மட்டும்தான். மீதி எந்த உயிரினும் தனக்கான உணவை தயாரிக்காது. அது இயற்கையாக போயிட்டு இருக்கிறத மட்டும்தான் சாப்பிட முடியும். அப்படி ஒரு புலியோட இயற்கையான உணவு மானு. இந்த மானை வந்து நம்ம நினைச்சுன்னுக்கிறோம், புலி வந்து காட்டோட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த உயிரினம், சிங்கம் வந்து காட்டோட பலம் வாய்ந்த உயிரினம் நினைக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட உயிரினமே கூட காட்டில் நடந்து சேர்ந்து போய் ஒரு மானெல்லாம் பிடிக்க முடியாது. அப்படி நடந்து போயிட்டு மானை பிடிச்சு எந்த புலியும் சிங்கம்லாம் கிடையவே கிடையாது. தவழ்ந்து போகணும், பதுங்கணும், ஒளியணும். அதுக்கு ஒரு ஒளியையும் எழுப்பக்கூடாது. நெருக்கமாக போகிற வரைக்கும் தன்னுடைய உருவத்தை மறைக்கணும். இவ்வளவும் பிறகு அடி கிட்ட போகும்போது மானை இயக்கி பிடிக்கணும். அப்படி பிடிக்கும்போது ஏழு முறை தவறும். ஒரு புலிக்கு ஒரு இரை வந்து எட்டாவது முறை தான் கிடைக்கும். இதுதான் இப்போ நம்ம காட்டுக்குள்ள நடக்கிற உண்மை. அப்போ எட்டாவது முறை தான் ஒரு உயிரினமே ஒரு இரையே அதுக்கு கிடைக்குன்னா, இப்போ பசிக்குது புலிக்கு, போய் பிடிக்கணும்னா பிடிக்க முடியாது. இயற்கையான உணவு தான், ஆனால் அது போய் பிடிக்கணும்னா பிடிக்க முடியாது. பசி எடுத்தாலும் அங்கே அதால் சாப்பிட முடியாது. ஆக அது மறுநாள் கூட கிடைக்கலாம், மூன்று நாள் பிறகு கூட அந்த உணவு கிடைக்கலாம். ஏன்னா அவ்வளோ எளிமையெல்லாம் ஒரு உணவெல்லாம் புளியெல்லாம் நினச்சா பிடிச்சிட முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பழ ஒரு பழமொழி வச்சுருக்காங்க, ஒரு காட்டில் யார் வேகமாக சீக்கிரம் எழுந்துக்கிறாங்களோ அவங்க தன்னை காப்பாற்றிப்பாங்க, இல்லைன்னா யார் வேகமாக ஓடுறாங்களோ அவங்க அவங்க தன்னை காப்பாற்றிப்பாங்க. இப்போ ஒரு புலி காலில் எழுந்துக்குது, மானை விட வேகமாக ஓடினா மட்டும்தான் மானை பிடிக்க முடியும். மான் தன் உயிரை காப்பாற்றிக்கணும்னா புலியை விட வேகமாக ஓடணும். அப்போது எது இயற்கையில் ஜெயிக்கும்னு பார்த்தீங்கன்னா மான் தான் ஜெயிக்கும். ஏன்னா இரையை விட உயிருக்கு சக்தி அதிகம். அப்போ மான் தான் ஏழு முறை தப்பிக்கும், எட்டாவது முறை மாட்டும். இப்படிதான் அந்த இயற்கையோடு இருக்கும்போதே தனக்கான பசி எடுத்தா உணவை சாப்பிட முடியாம ஒரு உயிரினம் இது விலங்கு.
இப்போ பறவை, இப்போ பறவையோட இயற்கையான உணவு எதுன்னா, நம்ம நினைப்போம் பூச்சி, பழங்கள், தாவரம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. அது அது உண்மைதான். அதை தவிர்த்து மற்ற உயிரினங்களும் அதுக்கு உணவு தான். மற்ற உயிரினத்தில் இருக்கக்கூடிய முட்டையும் உணவு தான், அதோட குட்டி குஞ்சுகளும் உணவு தான், பெரும் பறவையும் உணவு தான். நம்ம கழுகுக்கு மட்டும்தான் புறா இறைன்னு நினைக்கிறோம். சிட்டுக்குருவிக்கும் காக்காக்கும் மற்ற காக்காக்கும் மற்ற கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குஞ்சுகளும் முட்டையும் இறை தான். நம்ம நினைக்கிறோம் நம்மளோட சாப்பாடு தான். ஆக இந்த பறவையோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா எல்லை இயற்கையோடு ஒற்றி வாழக்கூடிய பறவை, இயற்கையிலிருந்து பிரிந்து மனிதர்களோடு ஒட்டி வாழக்கூடிய உயிரினங்கள். இது ரெண்டும் அந்த பறவையை மட்டும் பிரிக்கலாம். அனிமல்ஸ் பிரிக்கும் போது பெட் அனிமல் பெட் அனிமல்ஸ் மாற்றிட்டாங்க. அது நாய், பூனை, மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் வந்து பெட் அனிமல்ஸாக மாற்றிட்டாங்க. நம்ம பறவைகள் அப்படி பெட் அனிமல்ஸ்லாம் எதுவும் கிடையாது. எந்த பறவையும் நம்ம வளர்க்க முடியாது கோழியை தவிர்த்து. இப்போ இந்த பறவையில இரண்டு மூன்று பறவை மனிதர்களோட அன்றி வாழ ஒட்டி வாழக்கூடிய பறவைகள் உண்டு. அது எதுன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உணவை சாப்பிட்டு போகிற ஒரு பறவை. அப்புறம் வந்து காகங்கள். காக்கை பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற அமாவாசை வந்தால் படைச்சாவே ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய உணவு வந்து காக்காக்கு தான். ஆக இது தவிர்த்து ஒன்று ரெண்டு சின்ன பறவைகள் தவிர்த்து மீதி அத்தனை பறவையும் இயற்கையாக இருக்கக்கூடிய உயிர் இரையை மட்டும்தான் சாப்பிடணும். இந்த இரையோட தன்மை அதுக்கு மாறுபடும். இதுல அந்த புலிக்கு இருக்கிற சிக்கல் இப்போ இந்த பறவைக்கு கிடையாது. எளிமையாக கிடைக்குமானா கிடைக்காதுதான், இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியான இரை உள்ளது. அப்போ அந்த இயற்கையான உணவை பிரிச்சிருது. இதிலே ஒரு பறவை, இந்த பிணந்தண்ணி கழுகுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பாறு கழுகுன்னு அதை நம்ம குறிப்பிடுவோம். இந்த பாறு கழுகுகள் ஒரு காலத்துல இன்னைக்கு எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். மொத்தமே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நூத்தி ஐம்பது எண்ணிக்கையில மட்டும்தான் இருக்கு. நூத்தி ஐம்பது எண்ணிக்கையில மட்டும்தான் இருக்கு. இப்போ அது இருக்கிற பகுதி மாயாறு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு அந்த மாயாறு ஒட்டி பகுதியில மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டுல வேற எங்க இருந்தது அதுதான் ரொம்ப முக்கியம். சப்போஸ் இதோட பயன்பாடு என்ன, இந்த பிணந்தண்ணி கழுகோட பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இறந்த உயிரினத்தை மட்டும்தான் இயற்கையா அது சாப்பிடும். பசியே எடுத்தாலும் உயிரோடு ஓடிக்கொண்டிருக்கிற கோழி குஞ்சோ வேற எந்த பறவையோ அது சாப்பிடாது. இறந்து போனா மட்டும்தான் அது சாப்பிடும். இப்படி காட்டுக்குள்ளோ அடர் காட்டுக்குள்ளோ ஒரு ம-, ஒரு புலியோ ஒரு யானையோ இறந்துடுச்சுன்னா அங்கிருந்து யார் அதை டிஸ்போஸ் பண்றது? அப்பதான் இந்த கழுகு அதை போய் சாப்பிடும். அப்போ காட்டுக்குள்ள இரண்டு விதமான உயிரினங்களும் தன்னுடைய உணவு ஒழுக்கத்துக்குள்ள பயணப்படுது. புலி மானை அடிச்சு சாப்பிட்டு வாழ்ந்து இறக்குது. அந்த இறந்த புலிய இந்த பாரு கழுகு சொல்லக்கூடிய வல்ச்சர் பிணந்தண்ணி கழுகு அதை சாப்பிட்டு காட்டை தூய்மையா வச்சுக்குது. அப்போ அந்த இயற்கைக்குள்ள உணவு ஒழுக்கத்துக்குள்ள இந்த ரெண்டுமே அப்படி உணவு சங்கிலியில வரும். இப்போ இந்த உணவு சங்கிலியில வரும்போது இந்த கழுகு அப்ப காட்டுக்குள்ள மட்டும்தான் இருந்ததா, அங்க மட்டும்தான் இதோட பயன் இருந்ததுன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு நூத்தி ஐம்பது கழுகு மட்டும்தான் பாரு கழுகு இருக்குன்னு சொல்கிறோம் பாருங்க. அது எவ்வளோ இருந்ததுன்னா எப் ஏறக்குறைய இருபதாயிரம் கழுகுகள் தமிழ்நாட்டில் இருந்தது. அதோட அதிகபட்சமாக இருந்த மாவட்டம் எதிரான சென்னை தான். கோடம்பாக்கத்துலலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அந்த கழுகு இருந்தது. கோடம்பாக்கம், சென்னை முழுவதும் அந்த கழுகு இருந்தது. இங்கு கொட்டக்கூடிய கழிச்சிகள், இப்போ நம்ம இறைச்சி கடையிலிருந்து கொட்டக்கூடிய கழிவுகள், மனிதர் வீட்டிலேருந்து கொண்டு போய் கொட்டக்கூடிய கழுகு இறைச்சி இறைச்சி கழிவுகள், இங்கு இறக்கக்கூடிய நாய், மாடு, ஆடு, வேற எதனா உயிரினங்கள் இறந்ததுன்னா அப்போ நாட்டுக்குள்ள இறந்த உயிரினங்களை சாப்பிட்டு சுத்தப்படுத்தி இருந்த ஒரு உயிரினம் தான் அந்த பாரு கழுகுகள். இன்னைக்கு எங்கேயுமே காகம் அதிகமாயிடுச்சு கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த கழுகோடு இல்லாத வெற்றிடம் தான். இல்லைன்னா அந்த உணவை அது சாப்பிட்டு கிளீன் சுத்தம் பண்ணியிருக்கும். இப்போ இந்த கழுகு இயற்கையான ஒரு உணவு ஒழுக்கத்துல இருந்து செயற்கையாக மனிதர்களால் அழிக்கப்பட்ட ஒரு உயிரினம் தான் அந்த பாரு கழுகு. அப்போ நூற்றி இருபதாயிரம் பத்தாயிரம் இருந்த ஒரு கழுகு இன்னைக்கு நூற்றி ஐம்பது மட்டும்தான் இருந்ததுன்னா என்ன காரணம்? இன்னைக்கு வந்து நம்ம இறைச்சி கழிவுகளை கொட்டுறோம், நம்ம சாலையில் நாயோ பூனையோ மாடோ ஆடோ இறக்க தான் செய்யுது. அப்போ அந்த கழுகு எங்கே போச்சு? இருந்திருக்கணுமே. இது வரைக்கும் அதை வேட்டையாடப்பட்டதுன்னு உயிரினம் கிடையாது. புலியை வேட்டையாடப்பட்டது, கொக்கு மீனெல்லாம் வேட்டையாடப்படும். அந்த உயிரினத்தை வல்ச்சரை இது வரைக்கும் வேட்டையாடப்படலை. அப்போ எப்படி அழிஞ்சுது? முழுக்க முழுக்க மனிதனோட சுயநலத்தால் முழுமையாக அழிவு நிலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த பாரு கழுகுகள். ஒன்றும் இல்லை, மாடுகள், நம்ம வளர்ப்பு மாடுகள். இந்த வளர்ப்பு மாடுகளோட சமீபமாக வந்து வலி நிவாரண மருந்து, நம்ம எப்படி ஓவிரான் எடுத்துக்கிறோம், தலைவலிக்குன்னா பேராசிட்டமால் எடுத்துக்கிறோம். இந்த வலி நிவாரண மருந்து மாடுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் தான். டைக்ளோஃபினாக் அப்படின்ற ஒரு வலி நிவாரண மருந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தொண்ணூறு காலகட்டங்களில் அது பெரிய லெவலில் கொடுக்கப்பட்டது. மாடோட வலி தன்மையை குறைக்கிறதுக்காக டைக்ளோஃபினாக்ன்றதை ஒரு வலி நிவாரண மருந்து கொடுக்க தொடங்கினாங்க. இந்த வலி நிவாரணம் எப்பவுமே அலோபதியிலே கூட நமக்கு சொல்லப்பட்டது, பெயின் கில்லர்னு சொல்லக்கூடிய மருந்துகளை அதிகம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு காரணம்னா வேற ஒன்றும் இல்லை, கிட்னியை போய் அஃபெக்ட் பண்ணும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும். இது இந்த ஆப்ரேஷன் நடந்து ஒரு சில நாட்கள் அதிகப்படியான தலைவலி இருந்தால் அப்போ மட்டும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு பெயின் கில்லர் எடுக்கலாம். அதுக்கு மேலே டாக்டர்ஸ் எழுத மாட்டாங்க. ஆனால் மாடுகளுக்கு என்ன நிலைமைனா, அந்த இடத்துல புரிதல் இல்லாமல் மாடுகளுக்கு வலி நிவாரண மருந்தை அது ரொம்ப அதிகமாக கொடுக்க தொடங்கினாங்க. அந்த டைக்ளோஃபெனாக் மருந்து மாட்டோடு உடல்ல போய் எப்பவுமே இந்த மருந்தெல்லாம் அலோபதி மருந்தெல்லாம் முழுமையாக கழிவுகளாக வெளியேறாது, உடம்புல தங்கிடும். இப்போ இந்த தங்கப்பட்ட டைக்ளோஃபெனாக் மருந்து மாட்டோட உடம்புல தங்கிடுச்சு. இப்போ அந்த மாடு இயற்கையை இறக்குது. இறந்து அது சாலையில் இறக்குது, அந்த கழுகு சாப்பிடுது. அதோட உடம்புல அந்த டைக்ளோஃபெனாக் மருந்து பரவுது, அதோட கிட்னியை அஃபெக்ட் பண்ணுது. சில மாதங்கள் வருடங்கள்ல அந்த கழுகு இறக்குது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேவைப்பட்டுச்சு, எட்டு வருடங்கள் தேவைப்பட்டுச்சு. அதுக்குள்ளே எண்பது சதவீதம் கழுகு இறந்துச்சு.
சென்னையில இருந்து முற்றிலும் அழிஞ்சிருச்சு. சென்னை தாண்டி நம்ம திருப்பரங்குன்றத்தை திருப்பி திருப்பி ஒரு கழுகு சொல்லுவாங்க, பன்னெண்டு மணிக்கு ஆனால் வரும், பன்னெண்டு மணிக்கு அது இந்த கழுகு தான். அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ வரலாம். இப்போ இப்போ வர்றதுக்கு காரணங்களும் இருக்கு. இப்போ வர்றதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. நம்ம சொன்ன காலகட்டங்கள் எல்லாம் கழுகு முற்றிலும் போயிடுச்சு. இந்த கழுகோட ஒரு வகை தான். தமிழ்நாட்டில் நாலு கழுகு இருக்கு. அதுல நாலு மஞ்சள் குடுமி கழுகு அங்கே வரத்தது. மஞ்சள் கலர்ல அந்த தலை இருக்கும் அதுக்கு. இந்த கழுகு தான் திருப்பரங்குன்றத்தில் வரக்கூடிய கழுகு. இந்த பர்பஸ்ல தான் அது அழிஞ்சது முழுக்க முழுக்க. அந்த உணவு ஒழுக்கம் இருந்த ஒரு உயிரினத்தை முற்றிலும் அழித்த பெருமை நம்ம தான். இப்போ இந்த ரெண்டு பார்த்துட்டோமா உணவோட. இது ரெண்டுத்துலையுமே ஒரு சின்ன கேள்வி வரலாம். அப்போ புலி மனிதனை சாப்பிடுது அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். சிறுத்தை மனிதனை சாப்பிடுதுன்னு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கும் காரணங்கள் உண்டு. உணவு ஒழுக்கத்திலிருந்து மாறப்பட்ட ஒரு உயிரினமா நம்ம அந்த இடத்துல புலியை கொண்டு வரலாம். இரண்டு வித காரணங்களுக்காக புலி மனிதனை சாப்பிடும். ரெண்டே ரெண்டு காரணங்களுக்காக புலி ஒரு புலி வந்து மனிதனை சாப்பிடும். முதல் காரணம், ஒரு மானை பிடிக்க அது ஏழு முறை முயற்சி பண்ணோம், எட்டாவது முறை தான் கிடைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த ஏழு முறையிலும் அதோட எனர்ஜி வேஸ்ட் ஆகி வேஸ்ட் ஆகி பல மோதல்களுக்கும் ஏற்படும். தன்னுடைய போட்டி எதிர் தரப்பு இருக்கக்கூடிய புலி கூட சண்டை போடலாம். பல சண்டைகள்ல அதோட நகங்களோ பல்லோ காயப்படலாம். காயப்படும் போது ஏழு முறை முயற்சி திடகாத்திரமா இருக்கும் போது ஏழு முறை முயற்சி பண்ணாதான் மான் கிடைக்கும். பல்லோ உடலோ காலோ வலி இருந்ததுன்னா இல்லை புண்ணு இருந்ததுன்னா ஒரு முறை கூட அதுக்கு மான் மாட்டாது. இந்த இது அப்படியே ஒரு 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 பத்து நாள் இருபது நாள் ரொம்ப பசியில சுத்தி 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 இந்த புலிகள் என்ன பண்ணுன்னா, அந்த கால்நடைகள் ஓட்டி செல்லக்கூடிய காட்டுக்குள்ள கால்நடைகளை ஓட்டி செல்லக்கூடிய மனிதன் வந்து எத்தாச்சும் கண்ணில் போடும். அது தன்னுடைய புலி எப்பவுமே அடர் காட்டுக்குள்ள மட்டும்தான் வாடும். அதுதான் கோர் ஜோன் சொல்லுவாங்க. நம்ம மக்கள் வாழறதுல பஃபர் ஜோன், பார்டர்ல தான் மக்கள் வாழ்வாங்க. அடர் ஜோனுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ புலிகள் சரணாலயம்னு ஒன்று சொல்லிட்டோம்னா அது அடர் ஜோன். அது ஒன்று. இப்போ அது தன்னுடைய இரையை பிடிக்காம நகர்ந்து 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 காட்டுல இருந்து நகர்ந்து நகர்ந்து வெளிப்பகுதிக்கு வர தொடங்கும். இரை கிடைக்காது அதுக்கு. அப்போ மனிதன் அப்போ கால்நடையை ஓட்டின்னு காட்டுக்குள்ள போறான். அது வேற வழி இல்லாம அது மனிதனை தட்டும். ரொம்ப எளிமையா மனிதன் கீழே விழுந்துடுவான். ரொம்ப எளிமையா. அதுக்கப்புறம் தான் தெரியுது ரொம்ப எளிமையா இருக்கிறான் மனிதனை தட்டுறதுன்னு. வெளிச்சம் விழுது புலி. அப்போ அது மானோட சிந்தனை பார்க்கும்போது இது ஒன்றும் இது ஓட வேண்டாம், நம்ம வந்து பெருசா ஒளிய வேண்டாம், பதுங்க வேண்டாம், எதுவும் வேண்டாம், நேராக போனாவே தட்டலாம் மனுஷனை. அவனால ஓடலாம் முடியாது வேகமா. இந்த காரணத்துக்காக மட்டும்தான் புலி மனிதனை தாக்கும். அதுக்கு அடுத்த நாள் மனிதனால அது சுடப்படும். இது ரெண்டு. இப்ப இங்க பார்க்கப்பட்ட நம்ம உயிரினங்களோட உணவு ஒழுக்கம் சரியாகவே இருந்தது. ஆனா அதுல வல்ச்சர் சொல்லக்கூடிய பாறுகழுகுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டது மனிதனோட தவறால. அது ஒரு உணவு ஒழுக்கத்தையே நம்ம உடைச்சிட்டோம்.
இறந்த உயிரினங்கள் தான் சாப்பிடும். அந்த இறந்த உயிரினங்களே நம்மளுடைய டைக்ளோஃபெனாக் மருந்தால அதை முற்றிலும் அழிவு நிலைக்கு கொண்டு போயிட்டோம். இப்போ அப்படியே மனிதனுக்கு வரலாம். இதை தான் இந்த புத்தகம் திருப்பி திருப்பி குறிப்பிடுறது இந்த இடம் தான். உணவு ஒழுக்கன்றது இந்த இடத்தை தான். இந்த உயிரினங்கள் பின்பற்றக்கூடிய உணவையே மனிதன் என்ன பின்பற்றுறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடக்கத்துல பார்த்த மாதிரி தனக்கான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே உயிரினம் மனிதன் தான். பெருங்கற்காலம், பழைய கற்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதன் உணவை உற்பத்தி பண்ணலை. அவன் நம்மளுடைய மற்ற உயிரினங்களை மாதிரி தேடி போய் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். கிடைக்கக்கூடிய உயிரினம் தான் சாப்பிட்டுருந்தான். எப்போ அவன் ஆற்றங்கரையோடு நின்று தனக்கான உணவு நின்று வாழ தொடங்கினாவோ அப்போதான் உணவு வந்து இனிமேல் தேட முடியாது, இங்கே விளை வைக்கணும்னு சொல்லிட்டு விவசாயத்தை தொடங்குறான். அங்கிருந்து தான் தொடங்குது உணவு உற்பத்தி. இப்போ அந்த உற்பத்தி செய்யப்பட்ட உணவு மனிதனுக்கான உற்பத்தியாக தான் இருந்தது. இப்போ இந்த புத்தகத்துல அதிகம் பேசப்படுறது சமகால உணவை தான் பேசப்படுது. நம்ம இதை நம்மளுடைய பாரம்பரியம் முன்னோர் சொல்லக்கூடிய உணவை நோக்கி போகுன்றது அழுத்தமா பேசப்படுது. இரண்டு மூன்று குறிப்புகளும் அதை ஆழமா குறிப்பிட்டிருக்காரு. திருக்குறள்ல இருந்தும் திருமூலர் சொன்னதும் வள்ளலார் சொன்னதுமே ஆழமா சார் குறிப்பிட்டிருக்காரு. திருக்குறள் வந்து ஆழமான ஒரு கருத்தை பறிக்குது. உங்களுடைய சாப்பிட்ட உணவை செரிமானம் ஆயிடுச்சான்னு தெரிந்தா மட்டும்தான் நீங்க அடுத்த உணவை சாப்பிடணும். இதை திருவள்ளுவரும் அழுத்தமா குறிப்பிட்டதாக சொல்றாரு. இதுக்கு அடுத்தும் ஒரு பாயிண்டை மென்ஷன் பண்றாரு, பசி எடுத்தால் தான் சாப்பிடணும். இந்த நேரத்துக்கு சாப்பிடுன்ற பழக்கத்தை கொண்டு வந்து நம்மளோட மூளையை புகுத்தியதுனால அந்த வினைதான் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்கும் லஞ்ச் டைம்னு வச்சுட்டாங்க. எங்க அது லஞ்ச் டைம்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அது லஞ்ச் டைம் அப்படிலாம் எதுவுமே எந்த நேரமும் காலையில காலைக்கெல்லாம் ஒரு டைம் கிடையாது, மதியத்துக்கெல்லாம் டைம் கிடையாது. இது நம்மளுடைய திருக்குறளும் வள்ளலாரும் திருமூலரும் அவர் குறிப்பிட்டது போல பசி எடுத்தால்தான் சாப்பிடணும். பசி எப்போ எடுக்குன்றது உங்களுடைய ஏற்கனவே சாப்பிடப்பட்ட உணவு எப்போ செரிமானம் ஆகி முடித்திருக்குன்னு தெரியுது. இதுதான் உணவு ஒழுக்கம். ஆனா இன்னைக்கு நேரத்தோடவும் நம்ம உருவாக்கிய ஜங்க் ஃபுட்டோடும் உணவை கொண்டு வந்து இணைச்சதுனால வேற வழி இல்லாம இந்த மாதிரி புத்தகத்து வழியா நம்மளுடைய உணவை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ஒன்று. இரண்டாவது, இப்போ இந்த மிட் நைட் பிரியாணி மசாலா பத்தி ஒரு கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு. அது ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். ரொம்ப அதிகமா பரவி வரக்கூடிய ஒரு விஷயம் சென்னையில அந்த மிட் நைட் பிரியாணி. ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு நேரத்தை வச்சுக்கிறாங்க. இந்த பகுதியில் ஏதோ விடியற்காலை மதிய இரவு ரெண்டு மணிக்கு நினைக்கிறேன் இந்த பகுதியில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஈசிஆர் ரோட்ல பார்த்தீங்கன்னா விடியற்காலை நாலு மணிக்கு இந்த பகுதியில் வச்சிருக்காங்க. அப்போ ஒரு மதிய உணவா சாப்பிட்டு இருந்த ஒரு உணவு மத்திய இரவு பன்னிரெண்டு மணிக்கும் இரண்டு மணிக்கும் நாலு மணிக்கும் ஆறு மணிக்குமே மாற்றப்பட்டுடுச்சு. முழுக்க முழுக்க ரசாயன ரசாயனங்கள் கலக்கப்பட்ட மொத்தம் மசாலா தான் அதில் இருக்கும். ஏன்னா அந்த புஸ்தகத்துல உணவு ஒழுக்கத்துல திருப்பி திருப்பி அதுதான் ஆழமா குறிப்பிடுறாரு. நம்ம சாப்பிடுற தட்டுல இருக்கிற உணவு நஞ்சா அப்படின்ற ஒரு தலைப்பை வைக்கிறார். நஞ்சான்னு பார்த்தா கிடையாது, நம்ம சாதாரண சாப்பாடு தான் போட்டு சாப்பிட்றோம், அதில் சாம்பார் தான் ஊற்றி சாப்பிட்றோம், பொரியல் தான் வச்சு சாப்பிட்றோம், இதுல என்ன நஞ்சான்னு கேட்கறதுக்கே குறிப்பிடுறாரு. ஆமா, இது நஞ்சு தான். ஏன்னா இப்போ கூட சொன்னார், இப்போ சார் அவர் பேசும்போது சொன்னார் தோழர், அதிகப்படியா நஞ்சுகள் கலக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவது நம்ம தான். ஏன்னா ஒரு ஒரு காய்கறிகளிலுமே ஒரு ஒரு உணவுகளுமே அதிகப்படியான ரசாயனம் கலக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றாரு. ஒரு இடத்துல அதையும் குறிப்பிடுறாரு வில்சன் சாரு, திராட்சை பழத்தை வீட்டில் வாங்கிட்டு வந்து அவங்க மனைவி ஊருக்கு போயிட்டாலும் திராட்சை பழத்தை எடுத்து வந்துக்கிறார். பத்து நாளும் திராட்சை பழம் அப்படியே இருக்கும், திராட்சை பழம் கெட்டு போகாம வாங்கி வச்ச மாதிரியே இருக்கும் பத்து நாளும். இயற்கையான ஒரு உணவு தன்னுடைய மரத்துல இருந்து கீழே விழுந்தா அதோட அதோட ஆயுசு குறைஞ்சிரும், அது எந்த உணவு இருந்தாலும். அப்ப அந்த திராட்சை பழத்திலிருந்தே ஒரு உதாரணமா எடுத்து அதை ஒரு கட்டில குறிப்பிட்டிருக்காரு. கொத்தமல்லி பூ, அது நான் இங்க படிக்கும் போது ஆச்சரியப்பட்டேன், எத்தனை பேருக்கு அந்த கொத்தமல்லி பூ இருக்குன்னு தெரியல. கொத்தமல்லி பூவுல நம்ம சமைச்சு சாப்பிடணும்னு சொல்றாரு. வாதமும் பித்தமும் அது பெரிய லெவலில் குறையன்றார். இதுக்கடுத்து ஒரு ஒரு பழங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள், நம்முடைய இயற்கையா இருக்கக்கூடிய. ஆனா குறிப்பிட்டு இதுல ஒரே ஒரு எனக்கு ஏற்பட்ட கேள்வி, அவரோட ஏற் அவரோட ஏற்பொருள் அதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு அதிகம் பேசக்கூடிய இடத்துல வந்து நம்ம புரோட்டீன் அதிகம் பேசுறோம். புரோட்டீன் தான் நமக்கு அதிகம் தேவைன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே கூட சொல்லக்கூடிய இடத்துல புரோட்டீன் அது நமக்கு கிடைக்கக்கூடியது காய்கறிகளை விட இறைச்சியில தான் அதிகம் கிடைக்கும், இன்னும் கோழியில தான் அதிகம் கிடைக்கும் அது புரோட்டீன்றது. ஏன்னா இன்னைக்கு பல கோழி கடைகளை கூட பார்த்தீங்கன்னா புரோட்டீன் ஷாப்பு தான் வச்சிருக்கான். சிக்கன் ஷாப்புன்றதெல்லாம் குறைச்சிட்டாங்க, புரோட்டீன் ஷாப்பு தான் வைக்கிறாங்களே இன்னைக்கு சென்னைக்குள்ள மாதிரில. அப்போ அந்த கறி சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல ரொம்ப குறைவாக தான் அதில் பதிவுகள் இருக்கு. இறைச்சிகள் எடுக்க வேணாம்னு சொல்லலை, அதை ஒரு மதிய வேலையில வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி தான் அதில் குறிப்பிடுறாரு. ஆனால் இன்னைக்கு மருத்துவர்களே முதன்மையாக சொல்லக்கூடிய உணவு எதுன்னா புரோட்டீன் தான். நம்மளுடைய காய்கறிகளில் புரோட்டீன் இருக்குது, பருப்பில் இருக்குது ஒத்துக்கிற, சுண்டலில் புரோட்டீன் இருக்குது ஒத்துக்கிற. ஆனால் இதில் கிடைக்கிற புரோட்டீன் அதில் குறைவாக தான் இருக்குது. பாதாமில் இருக்குது ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அதுக்கு அவர் அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். அந்த புரோட்டீனுக்காக நம்ம எப்படி அதை மாற்றிக்கணும், இல்லை வேற என்ன உணவு எடுக்கணும். அந்த மாதிரி இந்த புத்தகத்தில் சின்ன சின்ன கட்டுரையாக தான் கொடுத்துருக்காரு. எதையுமே போர் அடிக்கிற மாதிரி மூன்று பக்கம் ரெண்டு பக்கம்லாம் போல, ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துக்குள்ளே பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத கட்டுரைகள் முடிஞ்சிருது. உங்களுக்கு தேவைப்பட்ட கட்டுரைகள் எடுத்தே நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா அத்தனைக்குமே தலைப்பு கொடுத்துட்டார். அறுபது தலைப்பு கிட்ட அவர் பிரித்து கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ச ஒரு ஒவ்வொரு நோயும் பேஸ் பண்ணியுமே அந்த தலைப்பு இருக்குது. எந்த தலைப்புக்கு நமக்கு தகுந்த எந்த நோய்க்கு தேவையோட படிச்சுக்கலாம். முழுமையாகவே உணவை பற்றி, நம்ம பாரம்பரியத்தை பற்றி அதை தெரிஞ்சுக்கணும்னாலும் முழுமையாக படிக்கலாம். இந்த புத்தகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.